بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات في جنات النعيم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. கண்ணியமிக்க அல்லாஹ் தபாரக வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தபாரக வ தஆலா மிகவும் கிருபை உள்ளவன். அல்லாஹ் தபாரக வ தஆலா சிறிய அமல்களில் பெரிய நன்மைகளை அல்லாஹ் தபாரக வ தஆலா வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தபாரக வ தஆலா ரஹீம், அல்லாஹ் தபாரக வ தஆலா ஷகூர். அல்லாஹ் தபாரக வ தஆலா நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய நிய்யத்துகளையும் அல்லாஹ் தபாரக வ தஆலா பார்க்கின்றான். அதன் பிரகாரம் அல்லாஹ் தபாரக வ தஆலா நம்மளுடைய அஜரை உயர்த்துகின்றான், நம்மளுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் தபாரக வ தஆலா உயர்த்துகின்றான். இந்த நல்ல அமால்களில் ஒரு பெரிய அமல், ஒரு சிறந்த அமல், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு பிரியமான ஒரு அமல். இந்த அமல் நம்மளுடைய வாயிலிருந்து நம்மளுடைய நாவின் மூலமாக வருகின்ற ஒரு அமல், அதே போல் நம்மளுடைய உள்ளங்களில் இருக்கின்ற ஒரு அமல். இந்த அமல் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய ஜிக்ர் அல்ஹம்துலில்லாஹ்வை சொல்வது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஜிக்ர், இந்த சொல் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு மிக பிடித்த ஒரு அமல், மிக பிடித்த ஒரு ஜிக்ராக இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கலிமாவை பற்றி, இந்த ஜிக்ரை பற்றி நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஜிக்ர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் தபாரக வ தஆலா அவனுக்கு மட்டுமே. ஏனென்றால் அவன்தான் படைத்தவன், ரிஸ்க் அவன் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. அதே போல நம்மளுடைய வாழ்க்கையுடைய தத்பீர், கதா வ கதர், அதே போல நன்மைகள் தீமைகள் எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தபாரக வ தஆலா கையில் மட்டும்தான் இருக்கின்றன. ஸோ அதற்காக இந்த சொல், இந்த ஜிக்ர் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லாஹ் தபாரக வ தஆலாவை புகழும் போது அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு அதை விட பிடித்த ஒரு சிறந்த ஒரு அமல் எதுவும் கிடையாது. அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த கலிமாவை விரும்புகின்றான். ஒரு முஸ்லிம் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு புகழ வேண்டும், எப்பொழுதும் அவன் வாயில் அல்ஹம்துலில்லாஹ் ஜிக்ர் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா விரும்புகின்றான். அதற்காகத்தான் நம்மளுடைய இந்த குர்ஆனில் முதலாவது ஆயாவே சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த பெரிய ஒரு அதீமான சூரத், முக்கியமான ஒரு சூறாவில் இந்த சூறாவுடைய ஸ்டார்டிங் பிகினிங்கே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தபாரக வ தஆலா எல்லா ஆலமுகளுக்கும் ரப்பாக இருக்கின்றான். அதற்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா அவனே அவனை புகழ்கின்றான். அதே போல் அல்லாஹ் தபாரக வ தஆலா முஸ்லிம்களை கற்றுத் தருகின்றான், நீங்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறுங்கள், நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த சூராவை, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூராவை ஒரு ஒரு தொழுகையிலும் ஒரு ஒரு ரக்அத்திலும் கண்டிப்பாக ஓத வேண்டும், படிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஒரு முஸ்லிம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் அல்லாஹ் தபாரக வ தஆலா சொல்கின்றான், ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்கின்றான். அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு இந்த அவனுடைய புகழ், அவனுடைய இந்த ஹம்த் அவனுக்கு ரொம்ப பிரியமானது, ரொம்ப ஒரு பிடித்த ஒரு திக்ராக இருக்கும். அதற்காகத்தான் அல்லாஹ் தபாரக வ தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதே போல் நிறைய சூறாக்களை நாம் பார்க்கும்போது அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த கலிமாவிலிருந்து அந்த சூறாக்கள் ஆரம்பமாகின்றன. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்துள்ளான். ஏனென்றால் இந்த வானங்களும் பூமிகளும் அல்லாஹ் தபாரக வ தஆலா நம்மளுக்காக, இந்த மனிதர்களுக்காக, அதே போல் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய அவனுடைய தௌஹீத், அவனுடைய குத்ரத்துக்கு மேல் ஒரு அட்டாட்சியாக அல்லாஹ் தபாரக வ தஆலா படைத்திருக்கின்றான். அதற்காக நாம் அல்லாஹ் தபாரக வ தஆலாக்கு இந்த அவனுடைய குத்ரத், அவனுடைய இந்த நிஅமத்துக்கு மேல் அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த அல்ஹம்துலில்லாஹ்வை கூறியிருக்கின்றான். அதே போல் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய புகழ் மறுமை நாளில் அல்லாஹ் தபாரக வ தஆலா மக்களை அவர்களுடைய அமால் கொடுக்கப்பட்ட பின்பு ஜன்னத்தில், அதே போல யார் ஜஹன்னமில் போகின்றாரோ குஃபார் முஷ்ரிகீன், இவர்கள் ஜஹன்னமுக்கு போன பிறகு எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள். வெறும் முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, வெறும் முஃமினீன் மட்டும் கிடையாது. அல்லாஹ் தபாரக வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض الذي نتبوأ منها حيث يشاء وقالوا الحمد لله الذي صدقنا وعده. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எல்லோரும் வைசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வகீல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜன்னதிகளும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்வார்கள். அதே போல் ஜஹன்னம் நரகவாதி குணம் அவர்களும் சொல்வார்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏனென்றால் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய இந்த ஹுக்கும், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய இந்த ஃபைசலா அதில் நீதி, அதே போல நிஅமத்தில் இருக்கின்றது. அதற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகின்றார்கள், ஜன்னதி சொர்க்கவாதிகள் ஜன்னத்தில் எப்படி அவர்களுடைய மூச்சு அவர் விடுகின்றார்களோ அதே போல் அந்த மாதிரி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள். எப்படி அவர்களுக்கு மூச்சு வருதோ போகின்றதோ அந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய புகழ், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய ஹம்த் எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸில் வந்து கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய ரப்பை சில அபியாத்துகளில் சில அஷ்ஆர்களில் நான் புகழ்ந்துள்ளேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூறுகின்றார்கள், அமா இன்ன ரப்பக அஸ்ஸ வஜல் யுஹிப்புல் ஹம்த். அல்லாஹ் தபாரக வ தஆலா ஹம்தை விரும்புகின்றான். அல்லாஹ் தபாரக வ தஆலா அவனுடைய புகழை அல்லாஹ் தபாரக வ தஆலா விரும்புகின்றான். ஏனென்றால் இந்த ஹம்த் ஹகீகத்தில் நாம் பார்த்தோம் என்றால் இதுக்கு எல்லாமே தகுதி உள்ளவன் அல்லாஹ் தபாரக வ தஆலா மட்டும்தான். ஏனென்றால் என்ன என்ன நிஅமத்துகள் இருக்கின்றதோ அது அல்லாஹ் தபாரக வ தஆலா யார் மூலமாக கொடுத்தாலும் சரி, எப்படி நம்ம கிட்ட வந்தாலும் சரி, அதோடைய அசல் அவன் மூலமாகத்தான் வருகின்றது. அல்லாஹ் தபாரக வ தஆலா தான் அந்த நிஅமத்தை கொடுக்கின்றான். வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகின்றார்கள், வ அஃதலு துஆ அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்துலில்லாஹ் வெறும் ஸிக்ர் மட்டும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் வெறும் ஸிக்ர் மட்டும் கிடையாது. இது அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு நம்ம சொல்கின்ற ஒரு துஆவாகும் ஆகும். ஏனென்றால் நம் துஆ இந்த அல்ஹம்துலில்லாஹ் இந்த கலிமாவை சொல்லும்போது ஒரு முஸ்லிம் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய மஹப்பத், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய கண்ணியம், அந்த தஅஸீம் அவன் மனதில் இருக்கின்றது. சோ இது வெறும் ஸிக்ர் மட்டும் கிடையாது, இது ஒரு துஆவும் தான். ஏனென்றால் நீங்கள் ஒரு மனிதனை புகழ்ந்தால், அவனுடைய நல்ல பண்புகளை நீங்கள் கூறினால் அவன் உள்ளம் யானி அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது செய்வதற்கு அவனுடைய உள்ளம் வந்து வரும். அல்லாஹ் தபாரக வ தஆலா ரப்புல் ஆலமீன், அர்ஹமுர் ராஹிமீன்.
அவன் அல்லாஹ் தபாரக வ தஆலா அவனை புகழும் போது அல்லாஹ் தபாரக வ தஆலா அதை விரும்பி மக்களுக்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா நிஅமத்துகளை கொடுக்கின்றான். அதேபோல் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கலிமாவின் சிறப்பை பற்றி சொல்லும்போது சொல்கின்றார்கள், வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான், வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான். இந்த அல்ஹம்துலில்லாஹ் மீசான், கியாமத்து நாளில் அந்த மீசான் இருக்கின்றதே, அதில் நம்மளுடைய அமால்கள் அல்லாஹ் தபாரக வ தஆலா வைப்பான். அதுடைய வசன் பார்க்கப்படும், எந்த அளவுக்கு அதனுடைய வசன் இருக்கின்றது. அந்த மீசானில் இந்த கலிமா மிகவும் வசனாக இருக்கும், அதில் ரொம்ப இதாக இருக்கும். அதே போல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், வசுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் தம்லஆனி அவ் தம்லஉ மா பைன ஸமாஇ வல் அர்த். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், இந்த வானங்களுக்கும் பூமிகளுக்கும் நடுவில் இருக்கின்ற இந்த ஸ்பேஸை அது பூர்த்தி செய்துவிடும். சுப்ஹானல்லாஹ். இந்த அளவுக்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா இதில் சவாப் வைத்திருக்கின்றான், இதில் நன்மைகள் வைத்திருக்கின்றான், இதில் அல்லாஹ் தபாரக வ தஆலா அஜரை வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மிஅராஜில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமை சந்தித்தார்கள். ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமை சந்தித்தார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் கூறுகின்றார்கள், ஓ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்களுடைய உம்மத்துக்கு என்னுடைய சலாம் கூறுங்கள். அவர்களுக்கு கூறுங்கள், ஜன்னத்தில் நிறைய இடம் உள்ளது. இந்த ஜன்னத்துடைய இந்த மண்ணு ரொம்ப நல்ல மண்ணாக இருக்கின்றது. ஆனால் இதுடைய நீங்க ஏதாவது இதில் பூமியில், இந்த பூமியில் வளர வைக்கும் என்று சொன்னால் அது வந்து சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ். சோ அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன உடனே அல்லாஹ் தபாரக வ தஆலா நம்மளுக்காக அங்க ஒரு ஷஜராவை அல்லாஹ் தபாரக வ தஆலா ஒரு மரத்தை அல்லாஹ் தபாரக வ தஆலா உருவாக்குகின்றான். அதே போல் நாம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய அமால்களில், நம்மளுடைய காலை மாலை அஸ்கார்களில் எத்தனை திக்ர்கள் இருக்கின்றன, அதில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று இருக்கின்றது. நாம் காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கின்றோம், அதனுடைய துஆ அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா. சாப்பிடும்போது அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ், தூங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ். யானி எல்லா நிலைகளிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய வாயில் இருக்க வேண்டும். இந்த திக்ர் மிக சுலபமான திக்ர், மிக ஈஸியான திக்ர். ஆனால் நம்மில் எத்தனை முஸ்லிம்கள் இந்த திக்ரை பற்றி நாம் யோசிக்கின்றோம், இந்த திக்ரை நாம் வந்து சொல்கின்றோம். அதே போல் இந்த திக்ர் வெறும் நிஅமத் வந்தால் மட்டும் கிடையாது. நம்மளில் அதிகமான மக்கள்கள் முஸ்லிம்கள் என்ன நினைக்கின்றார்கள், ஏதாவது நன்மை வந்தால், ஏதாவது நிஅமத் வந்தால் நாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் கூறுகின்றோம். ஆனால் அப்படி கிடையாது. நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயம் வந்தாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் கூற வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் கூற வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய, ஒரு முஸ்லிமுடைய குழந்தை இருக்கும்போது மலாயிகா அவனுடைய ரூஹை எடுத்து செல்லும் போது அல்லாஹ் தபாரக வ தஆலா அந்த வானவர்களுக்கு கேட்கின்றார், அல்லாஹ் தபாரக வ தஆலா கேட்கின்றான், என்னுடைய அடியான் என்ன கூறினான்? நீங்கள் அவனுடைய இந்த பையன் சின்ன இந்த அவனுடைய பிள்ளையின் ரூஹை நீங்கள் எடுக்கும்போது அந்த அடியான் என்ன கூறினான்? அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு தெரியும். அல்லாஹ் தபாரக வ தஆலா கேட்கின்றான், வானவர்கள் கூறுகின்றார்கள், ஹமிதக வஸ்தர்ஜா, அவன் அல்ஹம்துலில்லாஹ் கூறினான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறினான். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய முஸீபத், இவ்வளவு பெரிய முஸீபத், ஒரு பிள்ளையுடைய மரணம், அதில் அவன் அல்ஹம்துலில்லாஹ் கூறினான். அல்லாஹ் தபாரக வ தஆலா சொல்கின்றான், இப்னு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னஹ் வஸம்மூஹு பைத்தல் ஹம்த். அவனுக்காக ஜன்னத்தில் ஒரு பேலஸை கட்டுங்கள், அதனுடைய பெயர் பைத்துல் ஹம்த் என்று வையுங்கள். பைத்துல் ஹம்த். சோ இந்த ஹம்த் நிஅமத் வந்தாலும் சரி, தீமைகள் வந்தாலும் சரி, ஷர் வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் எப்பொழுதும் நம்மளுடைய வாயில் இருக்க வேண்டும். அல்லாஹ் தபாரக வ தஆலா அந்த நல்ல தௌஃபீகை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். பாரக்கல்லாஹு லி வ லக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனி வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வத் திக்ரில் ஹகீம். அகூலு மா தஸ்மஊன் வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு வ தூபு இலைஹி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. அல்லாஹ் தபாரக வ தஆலாவின் நல்லடியார்களே, முஸ்லிம்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி இஸ்ராயீலுடைய ஒரு சம்பவத்தை கூறுகின்றார்கள்.
பனி இஸ்ராயீலில் ஒரு செல்வந்தன், அவன் நான் இன்றைய இரவில் சதகா செய்ய வேண்டும், நான் சதகா செய்ய வேண்டும் என்று அவன் அந்த இரவில் அந்த இருட்டில் சென்று அந்த சதகாவை, அந்த பணத்தை ஒரு திருடனின் கையில் வைத்து விடுகின்றான். திருடன் அவன் வந்து திருடுவதற்காக வந்து அவன் இருக்கின்றான். இந்த செல்வந்தன் அவனுடைய கையில் இந்த பணத்தை வைத்து விடுகின்றான். காலையில் மக்கள் பேசுகின்றார்கள், ஒரு திருடனுக்கு சதகா செய்யப்பட்டுள்ளது, ஒரு திருடனுக்கு இவ்வளவு பெரிய சதகா, இவ்வளவு பெரிய பணத்தை அவன் அடைந்திருக்கின்றான். அவன் கூறுகின்றான், அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக். கூறுகின்றான், அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக். இரண்டாவது நாள் இரண்டாவது இரவில் நியத் செய்கின்றான், இந்த இரவிலும் நான் அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்காக சதகா செய்வேன். அவன் செல்கின்றான். அந்த இருட்டில் ஒரு விபச்சாரி பெண் கையில் அந்த சதகாவை வைத்து விடுகின்றான். காலையில் மக்கள் சொல்கின்றார்கள், ஒரு விபச்சாரி பெண் அவள் மேல் இந்த சதகா கொடுக்கப்பட்டுள்ளது. அவன் சொல்கிறான், அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக். மூன்றாவது நாள் அதே போல் அவன் நியத் செய்கின்றான், நான் இந்த இரவிலும் சதகா செய்வேன், இந்த இருட்டில் போய் அவன் தன்னுடைய சதகாவை மறைப்பதற்காக, யாரும் அதை பார்க்கக்கூடாது, யாருக்கும் அதனுடைய இல்ம் ஆகக்கூடாது என்று சொல்லி அவன் இந்த மாதிரி சதகாவை செய்கின்றான். மூன்றாவது நாள் அதே போல் ஒரு செல்வந்தனுக்கு அந்த சதகாவை கொடுத்து விடுகின்றான். காலையில் தெரிந்தவுடன் அவன் சொல்கின்றான், அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக். அதன் பிறகு அவன் தன்னுடைய அந்த தூங்கும்போது அந்த மனாபில் பார்க்கின்றான். அவனுக்கு சொல்லப்படுகின்றது, உன்னுடைய சதகா அந்த திருடனுக்கு மேல் அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த சதகா மூலமாக அவனை திருந்து விடலாம். அவன் தன்னுடைய இந்த திருட்டை விட்டு ஒரு நல்ல மனிதனாக மாறிவிடலாம். அதே போல அந்த ஜானியா விபச்சாரி, அவள் தன்னுடைய இந்த வாழ்க்கையை விட்டு, இந்த பாவத்தை விட்டு தௌபா செய்து விடலாம். அதே போல் இந்த செல்வந்தன் உன்னுடைய இந்த சதகாவினால் அவன் தன்னுடைய இந்த புகுல், மக்களை கொடுக்காமல் இருப்பதை அல்லாஹ் தபாரக வ தஆலா அவரை திருத்தி விடலாம். அவனும் உன்னை போல் சதகா கொடுப்பதற்கு அவனும் வந்து ஆகிவிடலாம் என்று அவனுக்கு வந்து அந்த கனவில் வருகின்றது. ஸோ அவன் இந்த எல்லா விஷயங்களிலும் அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக் என்று கூறுகின்றான். ஸோ கஷ்டங்கள் இல்லை வந்து நாம ஒரு நல்ல நியத்தை வச்சு ஒரு அமல் செய்துமே ஆனால் அது தப்பாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி அலா தாலிக், நம்மளுடைய நீயத், நம்மளுடைய சதகா அல்லாஹ் தபாரக வ தஆலா கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஆகையால் நாம் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, கஷ்டங்கள், ஹைர், ஷர், தீமைகள், எந்த ஒரு முசீபத், எந்த எல்லா நிலைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல்லாஹ் தபாரக வ தஆலா மனிதனுக்கு ஒரு நிஅமத்தை கொடுக்கும் போது அவன் அல்ஹம்துலில்லாஹ் கூறுவானே ஆனால் அந்த நிஅமத்தை விட ஒரு பெரிய நிஅமத் இந்த அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் கூறுவது, அதை விட அந்த நிஅமத்தை விட ஒரு பெரிய நிஅமத்தாக இந்த அல்ஹம்துலில்லாஹ் அவன் கூறுவது இந்த ஒரு நிஅமத்தாக ஆகும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமினை பற்றி கூறுகின்றார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர். யானி முஃமினுடைய வாழ்க்கை ஒரு தஅஜுப், ஒரு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர், அவனுக்கு எல்லா நிலைகளிலும் அவன் அந்த கைரை அடைகின்றான், அவனுக்கு நல்ல அஜ்ர் அல்லாஹ் தபாரக வ தஆலா கொடுக்கின்றான். ஏன்? இன் அஸாபத்து அஸ்ஸர்ரா ஃபகான கைரன் லஹ் ஃபஹமிதல்லாஹ ஃபகான கைரன் லஹ். அவனுக்கு நல்லதை வந்தால், கைர் வந்தால், நிஅமத் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகின்றான், அது அவனுக்கு சிறந்தது. அதேபோல் இன் அஸாபத்ஹு தர்ரா ஸபர ஃபகான கைரன் லஹ், அவனுக்கு தீமை இல்லை, முசீபத் இல்லை, ஏதாவது கஷ்டங்கள் வந்தால் சபர் செய்கின்றான், ஃபகான கைரன் லஹ், அதிலும் அவனுக்கு கைராக இருக்கின்றது. சோ ஒரு முஃமினுடைய வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ்விலும் இஸ்திக்ஃபாரிலும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது நல்ல விஷயத்தை பார்த்தால் கூறுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி ததிம்மு ஸாலிஹாத். அல்லாஹ் தபாரக வ தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குர்ஆனில் கூறுகின்றான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக். நீங்கள் அல்லாஹ் தபாரக வ தஆலா புகழுங்கள், அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய ஹம்தை கூறிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் தபாரக வ தஆலா அனைவருக்கும் அவனுடைய நல்ல அடியான்களில் யார் வந்து எப்பொழுதும் ஹம்தை கூறி இருப்பார்களோ அந்த நல்ல அடியான்களை நம் அனைவரும் ஆக்குவானாக. آمين. ألا وصلوا وسلموا على خير البرية وأزكى البشرية، فقد أمركم الله تعالى بذلك فقال قولا كريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن الخلفاء الراشدين والأئمة المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر أصحاب نبيك أجمعين، وعنا معهم برحمتك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداءك أعداء الدين. اللهم آمنا في أوطاننا اللهم آمنا في أوطاننا وأصلح اللهم ولاة أمورنا برحمتك يا أرحم الراحمين. اللهم وفق خادم الحرمين الشريفين لما تحب وترضى برحمتك يا أرحم الراحمين، ووفق نائبه لما تحب وترضى يا ذا الجلال والإكرام. اللهم انصر دينك وكتابك وسنة نبيك وعبادك الموحدين. اللهم انصر دينك وكتابك وسنة نبيك وعبادك المؤمنين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول وعمل. اللهم إنا نسألك أن تجعلنا من عبادك الشاكرين. اللهم إنا نسألك أن تجعلنا جميعا من عبادك برحمتك يا أرحم الراحمين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على آلائه ونعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.